ஐயா, இந்த ஆடு என்ன விலை சொல்கிறீங்க?
ஆனால் வாங்கினது இப்போ 6 ரூபா ரேட்டுக்கு வேண்டியதுங்க, 4 ரூபாய்க்கு 4.5க்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
6 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்களா? நீங்கள் வளர்த்தி விற்கலைங்க, வாங்கிட்டு வந்து விற்கிறீங்களா?
நாங்கள் வியாபாரிங்க.
வியாபாரிங்களா? இந்த மாதிரி குட்டி ஆடுகள் மட்டும் தான் கிடைங்களா, பெரிய ஆடுகள்லாம் கிடைக்குங்களா?
எல்லாமே பெருசெல்லாம் கொண்டு வந்து விற்றுட்டுங்க.
வித்துட்டீங்களா? எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு 10 ஆடு கொண்டு வந்தேன்.
சரிங்க.
இங்கே ஆட்டுக்கு 1000 ரூபா தள்ளி தள்ளி விற்றுக்கு நிற்கல. வியாபாரம் நிறைய நம்பிட்டு
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். ஆடு இந்த மாதிரி வளர்ப்பாடுகள் பெரிய ஆடுகள் வேணும் தேவைப்படல.
எதாக இருந்தாலும் கொடுப்போங்க.
சரி, நம்பர் சொல்லுங்க.
97ங்க 157 40 470.
சரிங்க சரிங்க. உங்கள் பேருங்க?
சீனிவாசன்.
சீனிவாசனுங்களா? சரி, ஓகேங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் ஆடு வாங்குறத விட இங்கே வந்து வாங்குறது விலை அதிகம் தாங்க, செலவு அதிகம் தாங்க.
கம்மிங்க வாங்குறாங்க. ஆடு நிறைய வந்துருச்சு இல்லைங்க. ஆடு வரலைன்னா எச்சு கொடுத்து வாங்குவாங்க.
சரிங்க
ஆடு நிறைய வந்துச்சுன்னா கேட்க மாட்டாங்க.
சரிங்க, அப்படியே பதிவு பார்ப்போம். அண்ணா, இந்த கடை என்ன விலை சொல்கிறீங்க?
மூட்டு குட்டி
இது மூணு குட்டிங்களா? சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க?
1200 ரூபா.
1200 ரூபாங்களா? அதுங்க?
அது 5200.
இது மூட்டு குட்டிங்களா கடைங்களா?
அது மூட்டு குட்டி தான்.
சரி சரிங்க. இந்த வாரம் விற்பனை எப்படிங்க? ஓரளவுக்கு பரவாயில்லைங்களா?
சுமாராக விற்கிறது.
சுமாராக தான் இருக்குதுங்க. சரி, எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க நீங்கள்?
15.
15 குட்டி கொண்டு வந்தீங்களா? அண்ணா, இந்த கிடாயில் என்னென்ன விலை வருது? செம்மறி ஆடுகள் 6500 ரூபா வருதுங்களா?
6,500.
சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை பல்லு சேர்ந்ததுண்ணா?
இல்லை, பல்லு சேர்ந்துறேங்க.
எல்லாம் பல்லு சேர்ந்ததானுங்களா? சரிங்க. நீங்கள் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
நான் 10 கொண்டு வந்தேங்க.
சரிங்கண்ணா. ஒரு 3 குட்டி கொண்டு வந்தீங்களா?
3 கொடுத்துட்டு 7 இருக்குது.
இந்த வாரம் வேறு அளவுக்கு இருக்குங்களா?
இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்குறாங்க.
கம்மியாக தான் இருக்குது. சரி, ஓகேண்ணா. செம்மறி ஆடுகள் எல்லாம் பாருங்கள், எல்லாம் பல்லு சேர்ந்த ஆடுங்களாமா. தம்பி, நீ எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
சொல்லிக்கிறேன்.
சொல்லிக்கரை. அது எங்கே இருக்குது தம்பி?
குன்னத்தூர்.
குன்னத்தூர்கிட்டயா? இந்த கடை என்ன விலைக்கு வாங்குனீங்க?
13.
13,000மா? சரி சரிங்க. எத்தனை கடை வாங்குனீங்க?
ரெண்டு வாங்க.
2 வாங்குனீங்களா? இது ஒன்று, இது ஒன்றா? இது என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அது 5.5.
15,000மா? என்ன தம்பி, இதை விட இது பெரிய ஆடாக இருக்குது, இது 13,000 ரூபா சொல்கிறீங்க, இது 15,000மா? சரி சரி. இது வளர்த்த போகிறீங்களா இல்லை அறுப்புக்கா? அறுப்புக்கா. இந்த 2 கிடாயும் ஜோடி 13,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு. அண்ணா, இதெல்லாம் இந்த கடை என்ன விலைண்ணா வருது?
அது 20 ரூபா கேட்குறேன்.
இதுங்களா?
இப்போ இது 14 ரூபா.
சரிங்கண்ணா. எத்தனை பல்லுங்க?
பல்லு ஆயிடுச்சு.
இது பல்லு சேர்ந்துருச்சுங்கண்ணா.
பல்லு சேர்ந்து அதுக்கு பல்லாகலை.
சரிங்க. அதுங்க? அதுக்குண்ணா ஆகலைங்களா? இதை விட அது பெருசாக இருக்குண்ணா.
அது ஒரு 7 மாதம் 8 மாதம் குட்டிங்க.
8 மாதம் குட்டிங்களா? அது அது நல்லா பெரிய கடாயாக இருக்குது. ஆனால் இது பல்லு சேரலைங்கிறாரு. இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
அது 20 ரூபா கேட்குறேன்.
இது 20,000 ரூபா சொல்கிறீங்களா? எவ்வளோ கிலோ வரணும் உயிரோட?
அது ஒரு 23 24 வரும்.
ஆ சரி சரி சரி. இதுங்க
அது ஒரு 17 18 வரும்.
17 ரூபா 18 ரூபா வருதுங்களா? கிலோ எவ்வளோண்ணா ஒரு வெயிட்டு?
அது ஒரு 20 பக்கம் வரும்.
20 கிலோ பக்கம் வருங்களா? சரி சரி. கட்டாயம் நல்லா ஜம்முன்னு இருக்குது.
இது ஒரிஜினல் ஜமுனாபாரி கிராஸ் ஆனது? கிராஸுங்க. சரி சரி. நீங்கள் சந்தைக்கு ஃபஸ்ட் டைமானா வந்திருக்கீங்களா இதுக்கு முன்னே?
இல்லை, ஃபஸ்ட் டைம்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா? சரி ஓகேண்ணா. இந்த வாரம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
இது வேறு இது 20 பக்கம் கொண்டு வந்து
20 குட்டி கொண்டு வந்தீங்களா? 17 குட்டி வித்துட்டீங்க.
ஒரு 14 விற்றாங்க.
இன்னும் 14 குட்டி வித்துட்டீங்களா? சரி ஓகே. ஃபுல்லாக கருப்பு கடாயை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த கருப்பு கடாய் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா விலை சொல்லிக்கிறாங்க. நிறைய கருப்பு கடாய் மட்டும் தான் அண்ணன் கொண்டு வந்திருக்கிறாரு. இதெல்லாம் ஃபுல்லாக நாட்டாடுகள் மட்டும்தான் இருக்குது. கிடாய் மூட்டுக்குட்டி எல்லாம் இதெல்லாம் 5000, 6000, 7000 அந்த அளவுக்கு விலை வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இங்கே ஃபுல்லாக செம்மறி குருமை ஆடுகளாக கட்டி வச்சிருக்கிறாரு. நாட்டாடு விடுகளை செம்மறி ஆடுகள் குருமை ஆடுகள் வந்து அதிக கிளைமேட்டெல்லாம் தாங்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு வியாபாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நாட்டாடுகளை விட செம்மறி ஆடுகள் அடிக்கடி சளி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆனால் நல்லா வளர்ப்புக்கு அருமையான குட்டிங்க. செம்மறி ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் போடும். ஆனால் நல்லா வளரும் கைப்பழக்கத்துக்கு.
தானே
என்னங்க?
அங்கே இருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா அழகாக ஒரே மாதிரி ஆடு விற்பனை கொண்டு வந்துருக்கிறாரு. ஐயா, அந்த ஆடுல என்ன விலை வருதுங்க? குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 8000 ரூபா விலை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாருங்க. ஒவ்வொரு ஆடு ஒவ்வொரு விலை. எல்லாம் மாதிரி பல்லு சேர்ந்த ஆடு எல்லாம் விற்பனை விலை முடிஞ்சு கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அருப்பு கிடாய்கள் தான் விற்பனைக்கு வருதுங்க. பாருங்க, எல்லாம் தரமாக இருக்குது. ஒவ்வொரு கிடாய் 15,000, 18,000, 20,000 அந்த மாதிரி கிடாய் ஹைட்டு விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. நண்பா வணக்கம். இந்த கிடாய் எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கங்க. இது 6200 சொல்லிச்சுங்க.
6200 சொல்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரிங்க.
5200 கேட்குறாங்க. நம்ம ஒரு 5500 வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்குங்க.
5500னா ஃபைனல் கொடுக்கலான்ட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த ரெண்டு குட்டி 13,000 ரூபா விலை சொல்லிக்கிறாரு.
ஆமாம், இது மொத்தம் 21,000 சொன்ன குட்டியோட
இந்த ஆடு குட்டி சேர்த்து 21,000 ரூபா.
சென்னையோட கொண்டு போறியப்பா. இங்கே வா பாரு, அந்த சென்னையோட இன்னொரு மாதம் குட்டி போடுக்கு 4 மாதம் சென்னை இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா அது விலை எஸ்ஐ விலை அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஆனால் இந்த வாரம் எத்தனை குட்டினா கொண்டு வந்தீங்க?
நாங்கள் 5 குட்டி கொண்டாந்து இன்னும் நிற்கிதுண்ணா.
5-6 குட்டி வந்து உங்களுக்கு விற்பனை இல்லைங்களா இந்த வாரம்?
ஆமாங்க,
கிடாயெல்லாம் விற்பனை பரவாயில்லைன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஆடு
கடாயில் விற்கிது, வெள்ளாடு வளப்பாடு விற்பனை இல்லை இன்னைக்கு.
அப்படிங்களா? சரி. இந்த வளர்ப்பு இந்த விலைக்கெல்லாம் எவ்வளோ வருது வெள்ளையாடு?
இது 17 ரூபா சொல்லுச்சு சென்னையாடு, அது 15 ரூபா சொல்லுச்சு செடையாடு,
சரிங்க. இதுங்க இது ரெண்டு குட்டியோட சொன்னீங்க.
ரெண்டு 20 ரூபா சொல்லுச்சுங்க.
சரி சரி சரிங்க. குட்டி ரெண்டுமே மூட்டு குட்டிங்களா? கடாய்க்கு ஒரு கடாய் ஒரு மூட்டு குட்டிங்களா?
கடாய் விடணும்.
குட்டி நல்லா பெரிய குட்டியாக தான் இருக்குது. நல்லா மேய்ச்சல் பக்கத்தில் இருக்குது. சரிண்ணா. இது ரெண்டுங்க
கருப்பாடு வந்து 7.25 சொல்லுச்சுங்க.
7.25 இருக்குங்களா? இது எத்தனை இதுண்ணா?
ஆமாம், சென்னை 4 மீ 3 நேற்றுங்க.
இது மூணாவது இதுங்களா? சரி சரிங்க.
ஆமாம், பாருங்க அந்த ஆடு 14 ரூபா சொல்லுச்சுங்க.
இந்த ஆடு 14,000 ரூபாங்களா?
ஆமாங்க ஆமாங்க, ஆடு குட்டி ஓட்டுங்க, 10 நாள் ஓட்டுங்க.
நல்லா அசை போட்டுருக்குது போல். 10 நாள் குட்டி ஓட்டுருங்க. சரிங்கண்ணா. இது என்ன விலை சொல்கிறீங்க?
14 ரூபா சொல்லிச்சு.
14,000 ரூபா சொல்கிறீங்களா? பார்த்தீங்கன்னா சரி சரிங்கண்ணா.
மடி பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா மடியோடு ஈணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. நல்லா ஆடு வாங்குறவங்க வந்து இந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கணுங்க. சரிண்ணா. அண்ணா இந்த மொட்டைக்கடாய், அது மொட்டைக்கடாய் மூளைக்கடாய்ங்க, மூளாடு.
அது மொட்டையாடு தாங்க, செம்மியாடு. அதுவும் ஜனங்க.
அது என்ன விலை சொல்கிறீங்க?
13 ரூபா சொல்லிச்சு.
இது 13,000ங்களா? அதே ஆ அதான் அது எத்தனை இதுண்ணா?
ஆ, செம்மி செம்மி.
அது ரெண்டாவது இது.
அது ரெண்டாம் நேற்றுங்க.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஆடு வாங்குறேன், வளர்ப்பாடு இது வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, செனையாடு எந்த மாதிரி நான் பார்த்து வாங்கணுங்கிறீங்க?
என்னங்க?
வளர்ப்பாடு வாங்குறாங்க செனையாடு, எந்த மாதிரி பார்த்து வாங்கணுங்க?
ஆமாம், வாங்குறதுனா பால் பீச்சு பார்ப்பாங்க சனையாட்டுக்கு.
சரிங்க.
ஒவ்வொரு ஆடு பார்த்தீங்கன்னா கிளும்பால் வரும்.
ஆ
ஒவ்வொன்று வந்து பால் கட்டியாக வருங்க. கிளும்பால் வராது, கொஞ்சம் கட்டியாக வரும், வெள்ளைப்பால் மாற.
சரிங்க.
அது எங்களுக்கு தெரியும் நீங்களே, சனையாடுது சனை இல்லாத ஆடுன்னு. நாங்கள் வளர்ப்புக்கு தான் வாங்கி கொடுப்போம்.
சரி சரி. ஆ
கேரண்டி கட்டி கொடுப்போம். ஆடு சனைனா சனை, இல்லைன்னா இல்லைன்ட்டு போயிடுவோம்.
அதான் அதான் அதாங்க. நீங்கள் ரெகுலராக வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க, நான் வீடியோ போட்டிருக்கிறேண்ணா.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வியாபாரம் தாங்க. வளப்பாடு தான் வாங்கி விற்போங்க.
ஆ சரி சரி. உங்கள் நம்பர் சொல்லிடுங்கண்ணா, இப்போ தேவைப்படுறோங்க.
90 95 27 40 45, பெருந்துறை திருவேங்கடம் மலைங்க. என் பேர் சின்னிச்சாமிங்க.
சரிங்க. சின்னசாமி அண்ணா.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கு மட்டும் ஒரு 6 ஆடு கொண்டு வந்துருக்காரு. பூரா வளர்ப்பாடுகள் குட்டியோடு இருக்குது. இந்த ஆடு பாருங்க, இவ்வளோ பெரிய கடையே பால் குடிச்சிட்டு அதான் அதாங்க.
5 ஆடு சனையாடுங்கண்ணா. சனையாடு 5 ஆடு சனையாடு, குட்டியாடு ஒன்றுங்க.
5 செனையாடு கொண்டு வந்துருக்காரு, குட்டியோட ஒரு செட்டு ஜோடி கொண்டு வந்துருக்காருன்றாரு. இது இப்போ தான் குட்டி இனி இருக்க மாட்டேங்குதுங்க. குட்டி பாருங்க, நல்லா ஆட்டம் போட்டு சூட்டிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அண்ணா இந்த ஆடு 2 குட்டி என்னென்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா 9 ரூபா சொன்னுங்கண்ணா.
9,000 ரூபா சொன்னீங்களா? சரி.
ஆமாங்கண்ணா.
எத்தனாவது ஈத்துண்ணா இது?
தலையீத்து பிறவிங்கண்ணா.
தலையீத்து பிறவிங்களா? சரி.
ஆமாங்க ஆமாங்க.
2 குட்டி போட்டிருக்குதுங்க. அது கடை குட்டிங்களா மூட்டு குட்டிங்களாண்ணா?
கெடாய் ஒன்று மூடு ஒன்றுங்கண்ணா.
கடாய் ஒன்று மூடு ஒன்று. சரி. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
ஏதோ 9 ரூபா சொன்னுங்க.
சரிங்க.
8500 ரூபாய்னு கொடுத்துடலாங்க.
மொத்தம் 3 சேர்த்திங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லைங்களே. சரி சரிண்ணா. செம்மறி ஆடை பார்த்தீங்கன்னா ஜோடி 11,000 ரூபா விலை சொல்லிக்கிறாருங்க. ஒரு குட்டி 5,500 ரூபா. என்ன ஒரு எல்லாம் ஒரே தரமாக இருக்குது, ஒரே தாய் குட்டி போல். நல்லா தோட்டத்தை வளர்ப்புன்னு சொல்லிக்கிறாரு. 15 ஒரு குட்டி வந்து 5,500 ரூபா விலை வருதுங்களா. இந்த சைடெல்லாம் செம்மறி ஆடுகள். இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னா 8,000 10,000 அந்த மாதிரி விலை சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே பாருங்க, எல்லாம் ஒரே பட்டியலிருந்த வியாபாரிகள் தான் கொண்டு வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன விலை வருதுங்க? இந்த ஜோடி 14,000 15,000 அந்த மாதிரி வருதுங்க. ஆடு ஜோடியை பொறுத்து விலை வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாருங்க. பூரா பாருங்க, எல்லாம் செம்மறி ஆடுகள் தான்.